வணக்கம் நண்பா. எவ்வளவோ போராடிட்டு இருக்கேன். எவ்வளோ நாட்களாக நான் என்னுடைய ஹார்ட் ஒர்க்கை வந்து நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், யார் யாரையோ கேட்டு பார்த்துட்டேன், எல்லாத்தையுமே நான் பார்த்தாச்சு. எல்லாத்துடைய அனுபவத்தையும் நான் கேட்டு பார்த்து எனக்கு புளிச்சு போயிடுச்சு. எல்லாமே நான் பண்ணியும் என்னோடய வாழ்க்கை இன்னமும் கேவலமாக, இன்னமும் பின்தங்கி, இன்னமும் பேக்வேர்டாக நான் வாழ்ந்துட்டுருக்கேன். இதுலேருந்து மீண்டு வரத்துக்கு எனக்கு வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கான வழி, உங்களுக்கான ஒரு சொல்யூஷன் இந்த வீடியோவில் தான் இருக்குது. நண்பா, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், கஷ்டமே வந்து வாழ்க்கையில் படக்கூடாதுன்னு தான் நினச்சிட்ருப்பாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் 7 நாள் நமக்கு வந்து ஒரு வாரத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக 2 அல்லது 3, ஓகேவா, மினிமம் இந்த நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் சோகமாக, நமக்கு வந்து கொஞ்சம் சேடாக, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் துன்பமாக இருக்கலாம். பட் மீதி இருக்கிற மீதமுள்ள 4 அல்லது 5 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த 2 நாள் நமக்கு வந்து கொஞ்சம் சோகமாக நடந்துருச்சு, கொஞ்சம் ஒரு துன்பமாக சில விஷயங்கள்லாம் நடந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து அதை மனதுக்குள்ளே போட்டுக்கொண்டு மீதமுள்ள 5 நாளையும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இதுவும் இருக்கும், இந்த நாட்களும் இந்த 5 நாட்களும் இதே மாதிரி தோல்வியாக, இதே மாதிரி எரிச்சலாக, இதே மாதிரி பயமாக, கஷ்டமாக, இதே மாதிரி ஒரு பின்தங்கி நிலையில தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்களே வந்து பார்த்திங்கன்னா மனக்கணக்கு போட்டுக்கிட்டு ஒரு இல்லியூஷனில், ஒரு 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 நிலை இல்லாத ஒரு நம்பிக்கையில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்ந்துட்டுருக்கீங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நோஃபப் சேலஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. சுய இன்பம் வந்து ஒரு 30 நாளுக்கு செய்யக்கூடாது, செய்யாமல் இருந்தால் என்னென்னலாம் நடக்கும்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதை வந்து உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதில் இருந்துக்கிட்டு ஆபாச படங்கள் பார்க்குறது, பெண்களை வந்து பார்த்திங்கன்னா தப்பாக பார்க்குறது, தேவையில்லாமல் இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்திங்கன்னா 18+ அடல்ட் கண்டென்ட்டை வந்து வாட்ச் பண்ணுறது, தேவையில்லாத போஸ்டர்ஸை வந்து வாட்ச் பண்ணுறது, ஸோ லைக் எக்ஸட்ரா. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன தான் நீங்கள் சுய இன்பம் செய்யாமல் நீங்கள் வந்து நோஃபப் சேலஞ்சில் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, முன்னேறுற மாதிரி இருக்கும், ஆனால் முன்னேறாது. ஏன்னா வெளி உலகத்துக்கு நீங்கள் வந்து சுய இன்பம் செய்யலை, நீங்கள் வந்து நோஃபப் சேலஞ்சில் இருக்கிறீங்க, நீங்கள் உங்களோட மனதுக்கு வந்து ஒரு ஏதோ நம்பிக்கையை ஊட்டி நீங்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்கீங்க. பட் உங்களுடைய மனசு உண்மையாலுமே வந்து அதை நம்பி இருக்குதா? உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆபாச விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தேடாமல் இருக்குதா? இல்லை தானே. ஸோ இதுவும் நடந்துகிட்ருக்குது. இது வந்து ரெண்டாவது. அடுத்து மூணாவது என்ன அப்படின்னா, ஒழுங்காக யாருமே தூங்குறதில்லை.
தூங்குறதுக்கும் நான் வெற்றி அடையிறதுக்கும் என்னடா சம்மந்தம் இருக்குது? நிச்சயமாக சம்மந்தம் இருக்குங்க. நீங்கள் வந்து ஒழுங்காக தூங்கலை அப்படின்னா உங்களுடைய மனது வந்து பார்த்தீங்கன்னா எரிச்சலாகும், உங்களுடைய மூளை வந்து பார்த்தீங்கன்னா குழம்ப ஆரம்பிக்கும். குழம்ப ஆரம்பிக்க மிக்க பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற முடிவு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பாகவே தான் போகும். அதுக்குன்ட்டு ஒரு ரெஸ்ட் கொடுக்கணும். அதுக்குன்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓய்வை கொடுக்கணும். அது எதுவுமே கொடுக்காம நைட் ஒரு 3 மணிக்கு படுத்துட்டு காலைல ஒரு 6 மணிக்கு 7 மணிக்கு எந்திரிச்சோம் அப்படின்னா 2-3 மணி நேரம் தூக்கலாம் வந்து அதுக்கெல்லாம் பத்தாதுங்க. மினிமம் 7 to 8 மணி நேரம் வந்து அதுக்கு நம்ம ஓய்வு இதை கொடுக்கணும். பட் நம்ம அதெல்லாம் பண்ணுறதில்ல. ஸோ இப்படி போட்டு நீங்கள் டார்ச்சர் வந்து பண்ணுறதுனால அண்ட் ஹெல்த்தியான ஃபுட்டையும் நீங்கள் வந்து எடுத்துக்கிறது இல்லை. ஜங்க் ஃபுட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்ட் ஆகி இருக்கீங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு தீமையான விஷயத்த நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க. புரியுதா? வாரத்தில் ஒரு 2-3 நாள் நமக்கு அப்படி கொஞ்சம் நடந்திருக்கலாம். அதையே வந்து வாரம் பூரா நீங்கள் ஓட்டிகிட்டு போகிறதோ ஒன்று, சுய இன்பம் செய்ய மாட்டேன், நோஃபப் சேலஞ்சில் இருக்கேன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் ஏமாற்றிக்கிட்டு உங்களை நீங்களே ஏமாற்றிட்டு இருக்கிறதுங்கிறது வந்து 2. மூணாவது, ஒழுங்காக தூக்கம் இல்லாமல், ஒழுங்காக உணவு இல்லாமல், ரொம்பவும் பார்த்தீங்கன்னா வந்து அன்ஹெல்த்தி லைஃப்பை வந்து வாழ்கிறது. கடைசி நான் வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும், மற்றவங்களை பார்த்து பொறாமப்படுறது. மற்றவங்களை பார்த்து ரொம்பவும் பொறாமப்பட்டுட்டு இருக்கீங்க. பொறாமப்பட வேண்டாங்க. பொறாமப்படணும் அப்படின்னா அவங்களுடைய ஒர்க் இருக்குதுல்ல, அவங்களுடைய திறமை இருக்குதுல்ல, அதை நினச்சி நீங்கள் வந்து பொறாமப்படுங்க. அதை நினச்சி நீங்கள் வந்து செல்ஃபிஷாக பிஹேவ் பண்ணுங்க. ஏண்டா அவெல்லாம் ஒரு ஆள், அவெல்லாம் அதை பண்ணுறான், நான் பண்ணி காமிக்கிறேன் பாருடா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அதை வந்து நீங்கள் பொறாமையாகவும் எடுத்துக்கலாம். ஒரு சுயநலமாக, செல்ஃபிஷாக, something whatever it is. But நீங்கள் எதெல்லாம் நீங்கள் ஒரு ஈகோ அதை தான் என்ன சொல்ல வந்தேன், ஈகோவாக எடுத்துக்கலாம். நீங்கள் எதை எடுத்தாலும் அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒர்க்கில், புரியுதா? நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று இருக்குது, காம்படிட்டர்ஸில் யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை பார்த்து அதிலேருந்து நம்ம வந்து எப்படி யூனிக்காக செயல்படுறது அப்படின்னு இருக்குது. இல்லை நீங்கள் வந்து ஒரு ஐடி நிபுணர் நீங்கள் வந்து ஒரு எம்ப்ளாயாக இருக்கீங்க அப்படின்னா அவன் அந்த டாஸ்க்கை அப்படி முடிக்கிறான், எப்படா நீ யாரா நீ, நான் முடிச்சு காமிக்கிறேன் பாடுறான்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரத்தில் முடிக்கிற டாஸ்க்கு காரணம் வந்து நீங்கள் வந்து ஆஃப் அன் ஹவர்லேயே நீங்கள் வந்து முடிச்சு வெல்லலாம். ஸோ லைக் இது மாதிரி எக்ஸட்ரா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் தான் நீங்கள் வந்து உங்களோட ஈகோவோ உங்களோட சுயநலமோ உங்களுடைய பொறாமையோ what ever it is நீங்கள் வந்து காமிக்கணும். அதை விட்டுட்டு பர்சனலாக பை பர்சனை நீங்கள் வந்து ஜட்ஜ் பண்ணுறது அதெல்லாம் வந்து அப்படி இருந்தீங்கன்னா நிச்சயமாக முன்னேற முடியாது. அவனை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தோக்கடிக்க தான் பார்ப்பீங்களே தவிர நீங்கள் முன்னேற மாட்டீங்க. நீங்கள் முன்னேறணும், நீங்கள் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா உங்களுடைய திறமைகளை உங்களுடைய ஸ்கில்லை நீங்கள் வளர்த்துக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் அதில் வந்து சுயநலமாக நீங்கள் அதில் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியாளராக மாறினா மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும். அதை தாண்டி பை பர்சனை வந்து நீங்கள் வந்து ஜட்ஜ் பண்ணுறது மூலிமா ஒரு ஆளை வந்து நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு ஒரு லைக் நீங்கள் வந்து அதான் ஒரு தனிப்பட்ட மனிதனை நீங்கள் வந்து துன்புறுத்துனீங்க அப்படின்னா, அதாவது அவனை கஷ்டப்படுத்துனீங்க அப்படின்னா, அவன் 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 கஷ்டப்படுறதை நினச்சி நீங்கள் வந்து சந்தோஷம் அடைஞ்சிங்க அப்படின்னா நீங்கள் முன்னேற மாட்டீங்க. மனது எப்போ சுத்தமாக இருக்கோ, மனது எப்போ ஆரோக்கியமாக இருக்கோ, மனசு எப்போ பீஸ்ஃபுல்லாக காமாக நிதானமாக ஒரு நிலையில் இருக்குதோ, அப்போ தாங்க நமக்கு வந்து நிறைய விஷயங்கள்லாம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அப்படி கிடைக்கும் போதாங்க நம்ம வந்து சக்ஸஸ் ஆக முடியும். நம்மக்கிட்ட இவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு, நமக்குள்ளே வந்து இவ்வளோ ஒரு கெட்ட சிந்தனைகளை வச்சுக்கிட்டு நம்ம வந்து எப்படி நம்ம வந்து நல்லா வாழ்ந்துட முடியும்? நம்ம வந்து மொதல் எப்படி நம்ம வந்து நல்லா சாப்பிட முடியும்? நம்ம வந்து மொதல் எப்படி நம்ம நல்லா தூங்க முடியும்? ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லிங்க் ஆகிருக்குது. புரியுதா? இது தனி அது தனிலாம் கிடையாது. நீங்கள் வந்து நல்ல சாப்பாடு சாப்பிட்டா தான் உங்களுக்கு வந்து நல்ல தூக்கம் கிடைக்கும். நல்ல தூக்கம் கிடைச்சாதான் உங்களுடைய மனது வந்து பார்த்திங்கன்னா அமைதியாகும். ஒரு வேளை நீங்கள் வந்து நல்ல சாப்பாடு சாப்பிடாம ஹெவி ஃபுட்டை சாப்பிட்டீங்க, ஒரு தேவையில்லாத ஜங்க் ஃபுட்டை சாப்பிட்டு ஏதோ ஒரு ஃபுட் பாய்சன் சம்திங் ஏதோ ஒன்று ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வயிற்று வலி வரும். இல்லைனா வந்து ஒழுங்காக டைஜஷன் ஆகலை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் கெட்டு போகும். தூக்கம் கெட்டு போச்சு அப்படின்னா அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா எரிச்சலாக இருக்கும் உங்கள் வாழ்க்கையே. யாரை பார்த்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எரிஞ்செரிஞ்சு விழுவீங்க. ஆப்போசிட்டில் வந்து ஒரு தெய்வமாக காட்சி அளிச்சிட்டு இருப்பாங்க, ரொம்ப நல்லவனாக ரொம்ப இன்னசென்ட்டாக இருப்பாங்க சில பேர். அவங்கள பார்த்து நீங்கள் வந்து எரிச்சலாவீங்க. நாளைக்கு அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விரோதியாக மாறுவாங்க இந்த ஒரு 4 நாளில் இந்த ஒரு இது. ஸோ லைக் எல்லாமே என்ன சொல்ல வர அப்படின்னா லிங்க் ஆகிருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றை மட்டும் சரி பண்ணால் பத்தாது, உணவை மட்டும் சரி பண்ணால் பத்தாது. உணவை சரி பண்ணிட்டு 2-3 மணி நேரம் தான் தூங்குவேன் அப்படின்னா நத்திங். ஸோ எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிப்படிப்படியாக மாற்றினா மட்டும்தான் நீங்களும் முன்னேறுவீங்க. அதனால் திரும்ப நான் வந்து டக்குன்னு ரீகால் பண்ணிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வாரத்தில் 2 நாள் 3 நாள் கண்டிப்பாக நிச்சயமாக வந்து துன்பமாக சேடாக தான் இருக்கும். அது வந்து இயல்பு. நீங்கள் மட்டும் ஃபீல் அதை ஃபேஸ் பண்ணல, நானும் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், என் கூட எல்லோரும் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க, இந்த உலகமே அதாங்க ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கு. அதுதாங்க உண்மை. வாரத்தில் 2 நாள் அல்லது 3 நாள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் விஷயத்தில் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. பட் ரெஸ்ட்டு இருக்கிற 4 5 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஹாப்பியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அதை வந்து நீங்களும் தயவுசெய்து ஃபாலோ பண்ணி அந்த 2 நாள் போயிட்டு போகுது, அது வந்து காமனான விஷயம். லைட்டாக ஃபீல் பண்ணிவிட்டு அடுத்து இருக்கிற 5 நாள் ரொம்பவும் ஹாப்பியாக வாழுங்க. ஏன்னா அப்படி வாழ்ந்தீங்க அப்படின்னா மனசு குளிருதில்ல, மனசு குளிரும் போது உங்ககிட்ட இருக்கிற தேவையில்லாத கெட்ட விஷயங்கள்லாம் போக ஆரம்பித்து நல்லது நோக்கி போக ஆரம்பிப்பீங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகலாம். அப்புறம் நோஃபப் சேலஞ்சுக்குள்ளே வந்தால் நம்ம சக்ஸஸ் ஆகலாம், அது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் நம்ம வந்து உள்ளுக்குள்ளே வந்துட்டு என்ன பண்ணணும், அமைதியாக கரெக்டான ஒரு டிசிப்ளினான ஒரு வாழ்க்கையை வாழணும். ஆனால் நம்ம அதெல்லாம் பண்ணாமல் ஆபாச படங்களை பார்த்துக்கிட்டு பெண்கள் இது பண்ணிக்கிட்டு லைக் ஒரு போலியாக நம்மளே நம்ம வந்து ஏமாற்றிக்கிட்டு நம்ம வந்து ஒரு போலி வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஸோ இன்னும் செய்ய மாட்டேன், நோ ஃபப் சேலஞ்சில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு பட் நீங்கள் இப்படி வாழ்ந்துருக்கீங்க, அதையும் நீங்கள் வந்து மாற்றணும். அடுத்து 3வது, நல்ல உணவை சாப்பிடணும், நல்ல தூக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா கடைப்பிடிக்கணும். அடுத்து 4வது முக்கியமானது, ஒரு ஆளை பார்த்து பொறாமைப்பட வேணாம். ஒரு ஆளை பார்த்து பர்சனலாக ஜட்ஜ் பண்ண வேண்டாம், ஈகோ பட வேண்டாம். அவனுடைய திறமை இருக்குல்ல, அவனுடைய ஒர்க் இருக்குதுல்ல, அவன் அவ்வளோ பெரிய இதா, ஐ மீன் அவனுடைய ஒர்க்கு என்ன அவ்வளோ பெரிய இதா, லைக் நான் அப்படி பார்க்க வரேன், அப்படி நான் சொல்ல வரேன், அப்படி உங்களை பார்வையை மாற்றுங்கன்னு சொல்ல வரேன். அப்படி பண்ணி இப்போ நான் அந்த வேலையை இப்படி பண்ணி காமிக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி அந்த வேலையில் வந்து நீங்கள் போட்டி படுங்க, பொறாமைப்படுங்க, ஈகோ வச்சுக்கோங்க, என்னாலும் பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த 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 மனிதன் ஒரு சுத்தமான மனிதன். அந்த மனிதனை எக்காரணத்தை கொண்டும் துன்பப்படுத்திடாதீங்க, கஷ்டப்படுத்திடாதீங்க. அப்படி கஷ்டப்படுத்திட்டு நீங்கள் நல்லா இருக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா இருக்க முடியாதுங்க, கண்டிப்பாக இருக்க முடியாது. யோசித்து உங்கள் வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. உன் வாழ்க்கை உன் கையில். நன்றி நண்பா.